வணக்கம். கலாம் ஆண்டு 5, நாள் 67, சனிக்கிழமை, டிசம்பர் 21, 2024. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
தமிழகத்தில் இளைஞர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அச்சமற்ற அறிவார்ந்த சமூகம் உருவாக இக்காலகட்டத்தில் சிறப்பாக தமது சமூக பங்கினை அளித்து மக்களுக்கு RTI துறையில் சிறந்த வழிகாட்டியாக வாழ்ந்து வரும் திரு ஹக்கீம் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன. இன்று டிசம்பர் 21 உலக தியான தினம். உலக சமாதான தூதுவர் குருமகான் அவர்கள் இணைய வழியாக உரையாற்றினார். உலக மனித குல சமுதாயத்தை ஒருங்கிணைக்க சமீப காலத்தில் இந்தியா ஆற்றிய பொறுப்பான செயல்பாடுகளில் ஒன்று ஜூன் 21 உலக யோகா தினம். தற்போது டிசம்பர் 21 உலக தியான தினம். இன்று உலக தியான தினத்தை முன்னிட்டு திருமூர்த்திமலை உலக சமாதான ஆலயம் காலை 6 மணிக்கு இணைய வழியாக நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தது. இதில் உலக சமாதான தூதுவர் குருமகான் கலந்து கொண்டு ஆற்றிய உரை. இன்று இந்த நாளுக்கு மிக பொருத்தமாக தனி மனிதன் முதல் உலகம் பிரபஞ்சம் வரை சாதாரண மனிதரும் புரிந்து கொள்ளும் வகையில் இருந்தது. குழந்தைக்கு சொல்வதைப் போல் குருமகான் பேசியது. ஆன்மீகம் என்பது கடினமானது, அது சாதாரண மனிதருக்கானதல்ல, துறவிகளுக்கானது என்றும், இன்னும் சிலர் சொல்வது சாமியார்களுக்கானது என்றும் வழக்கில் உள்ள நிலையில், இல்லை, அது வாழ்க்கையை சரியாக வாழ்வதற்கான வழிகாட்டி நெறி என்று அறிவியல் ரீதியில் மனித குலத்தில் உள்ள அனைத்து கேள்விகளுக்கும் விடையாக இருந்தது. இன்றைய இந்த உரையை கேட்க வாய்ப்பு பெற்றவர்கள் பாக்கியசாலிகள். இந்த நிகழ்வு முடிந்தவுடன் நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் உடனடியாக இணைய வழியாக சந்தித்து இந்த உரையை மீண்டும் நினைவு கூர்ந்தனர். அப்போது நல்லூர் வட்டத்தின் இலக்கு, செயல் திட்டம் அனைத்தும் ஆன்மீக அஸ்திவாரத்தில் அறிவியல் ரீதியாகவே கட்டமைக்கப்பட்டுள்ளது என்பதை உணர முடிந்ததாக பலரும் கருத்து தெரிவித்தனர். நல்லூர் வட்டத்தின் இன்றைய இணைய வழி வாரக்கூடுதல்கள். டிசம்பர் 21 இன்று மாலை 4 மணிக்கு கண்தானம் தேகதானம் துறை வாரக்கூடுதல். பொறுப்பாளர் செல்வி ஜெயலட்சுமி. மாலை 5:30 மணிக்கு வெளிநாடு வாழ் இந்தியர் வாரக்கூடுதல். பொறுப்பாளர் சிங்கப்பூரிலிருந்து திரு பாலமுருகன். இரவு 8 மணிக்கு தாய்மொழி உலக மொழிகள் துறை பொறுப்பாளர் செல்வி ஸ்ரீ ஹரிஸ்வேதா. இரவு 9 மணிக்கு இரத்த தானம் துறை. நாளை டிசம்பர் 22 இரவு 8 மணிக்கு அனைத்து துறைகளுக்குமான பொதுவான வாரக்கூடுதல் நடைபெறும் என நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார்.
வீட்டிற்கு வெளியே தூய்மை. செம்மை இல்லம் 10 அம்சங்களில் முதலாவது தூய்மை. அதிலும் வீட்டிற்கு வெளியே என்பதற்கு எடுத்துக்காட்டாக நீலகிரி மாவட்டம் இத்தலார் கிராமத்தில் ஒரு நடுத்தர சாதாரண வீட்டின் புகைப்படம் அதே கிராமத்தின் ஒற்றையடி பாதையுடன் படம் பிடித்து அனுப்பிய திருமதி கீதா குணாலன் அவர்களுக்கு நம்பிக்கை செய்தியின் பாராட்டுக்கள். உலக தியான தினம் வாழும் கலை இன்று இரவு 8 மணிக்கு இணைய வழியாக. ஆர்ட் ஆஃப் லிவிங் வாழும் கலை அமைப்பு டிசம்பர் 21 இன்று உலக தியானத்தை முன்னிட்டு இரவு 8 மணிக்கு இணைய வழியாக நடைபெறும் நிகழ்வில் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருதேவ் கலந்து கொண்டு வழிகாட்டவிருப்பதாக உலக சமாதானம் துறை பொறுப்பாளர் திரு கோவர்த்தன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
நாங்களும் மாணிக்க மாணவர்களாவோம். பின்தங்கிய மாணவர்களை சிலிர்த்தெழ வைக்கும் கலந்துரையாடல் நிகழ்ச்சி தேனி மாவட்டத்தில் தொடங்கியது. பள்ளி பாடத்திட்டத்தில் முதல் நிலையில் உள்ள 40 மாணவர்களை அழைத்து அவர்களிடையே கலந்துரையாடல் மூலம் அவர்களது தனித்திறன், நற்பண்புகள், தலைமைத்துவம், சமூக கண்ணோட்டம் ஆகியவற்றை கண்டறிந்து அவர்களுக்கு மாணிக்க மாணவர் விருது வழங்கப்பட்டு அவர்களை சமூக தலைவர்களாக Nallorevattam உருவாக்கி வருகிறது. அதேபோன்று படிப்பில் பின்தங்கியுள்ள மாணவர்களை கண்டறிந்து அவர்களுடன் கலந்துரையாடி அவர்களை அவர்களே புரிந்து கொள்ளச் செய்வது மட்டுமின்றி அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வழிகாட்டுதல்களையும் வழங்கும் முயற்சி இன்று தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் வட்டம் சில்லமரத்துப்பட்டி கிராமத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் 10ஆம் வகுப்பு மற்றும் 11ஆம் வகுப்பு படிக்கும் 25 மாணவர்களுக்காக நடைபெற்றது. Nallorevattam தேனி மாவட்ட பொறுப்பாளர்கள் குறிஞ்சிமணி மற்றும் சில்லமரத்துப்பட்டி ஜெயக்குமார், எரசை நாட்ராயன் மற்றும் ராஜாங்கம் ஆகியோர் குழுவாக இந்நிகழ்வை நடத்தியதாகவும் இதன் மூலம் இந்த முயற்சி நல்ல அனுபவத்தை அளித்ததோடு மிகவும் அவசியம் என்பதை உணர்த்தியதாக இதில் கலந்து கொண்ட திரு நாட்ராயன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.